Friends, welcome to the channel, and at the same time request you to like and subscribe the channel. இந்த வீடியோ பாருங்கள், இருக்கிறத கழுவி கழுவி ஊத்துட்டா இந்த அம்மா.
ஒரு ஊர்ல ஒரு தெருவுல நாலு பொம்பளைங்க ஒண்ணா உட்காந்து பேசுனாங்கன்னா ஏதோ ஒரு ஆம்பளை நடுத்தருக்கு வர போறான்னு அர்த்தம். இதே ஒரு ஊர்ல ஒரு தெருவுல ரெண்டு கிழவிங்க ஒண்ணா உட்காந்து பேசுனாங்கன்னா ஊருக்கே வெட்டு குத்தாக போகுதுன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு தமிழ் தெரியலாம், இங்கிலீஷ் தெரியலாம், ஹிந்தி தெரியலாம், மலையாளம் தெரியலாம். ஆனா கிழவிங்களுக்குன்னு ஒரு தனி பாஷை இருக்குது, தெரியுங்களா?
என்னது?
அது ஆ, ஆ. இப்படி என்ன அர்த்தம்னா, மூணாவது தெருல இருக்கிற பையன் நாலாவது தெருல பொண்ணை கூட்டின்னு ஓட்டான்னு அர்த்தம்.
ஓ.
இவ்வளோத்தையும் பேசிட்டு அந்த கிழவி சொல்லும், "ஆ, ஆ, நமக்கு எதுக்கு ஊர் வம்பு?" ஆனா ஆம்பளை பசங்கெல்லாம் ஏன் தெரியுமா லூசா போறான்? பொம்பளை பசங்கெல்லாம் டைட்டா ட்ரெஸ் போட ட்ரெஸ் போட தான் ஆம்பளை பசங்கெல்லாம் லூசா போறான். 30,000 40,000 கொடுத்து நாங்கெல்லாம் டிவி வாங்கி கொடுக்குறோம். அந்த டிவி வாங்குறதுக்கு எங்களுக்கு முதல்ல உரிமை இருக்குதா? எப்ப நியூஸ் போடுறானோ அப்பதான் டிவி நம்ம கிட்ட கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சீரியல் அந்த சீரியல் 11:30 மணிக்கு நம்ம கிட்ட டிவி வரும். 11:30 மணிக்கு டிவியை வாங்கினா, வாலிப வயோதிக நண்பர்களே, நீங்கள் இந்த லேகியத்தை வாங்கி சாப்பிட்டா, நான் 11:30 மணிக்கு லேகியம் சாப்பிட்டா என்ன, சாப்பிடலன்னா உனக்கு என்னடா?
எப்படி இருக்கு? ஆ, பிடிச்சிருக்கு இல்லையா? Please subscribe the channel, please. Thank you. God bless you all.